ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். TNTET paper 1 paper 2 result வெளியானதை தொடர்ந்து அதற்கான இ Certificate வெளியீடு, அது குறித்து வெளியே இருக்கக்கூடிய மிக முக்கியமான தகவல். யாருக்கெல்லாம் இ Certificate வரும், பாஸ் ஆனவங்க ஃபெயில் ஆனவங்க ரெண்டு பேருக்குமே வருமா? உங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் கீழே பார்த்த மார்க்கை விட கம்மியான மார்க் வந்திருக்கும் ரிசல்ட்டில். ஸோ அது குறித்து விளக்கமாக தெளிவாக பார்த்தாரலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நிறைய பேர் கேட்குறது என்றைக்கு வரும் இந்த இ Certificate, எப்படி டவுன்லோட் பண்ணுறது? இன்றைக்கி என்ன தேதி? 2ஆம் தேதி. டிஆர்பினுடைய ப்ரெஸ் ரிலீஸ்லேயே சொல்லியிருந்தாங்க, அனட்டம்லே 2ஆம் தேதி இ Certificate வந்து ரிலீஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வரைக்கும் விடலை, விட்டுருவாங்க. விட்ட உடனே எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு நம்ம சொல்லிடுவோம். ஸோ யாருக்கெல்லாம் வரும் இ சர்டிஃபிகேட்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வரும். எல்லாருமே இந்த இ Certificate டவுன்லோட் பண்ணலாம். பாஸ் ஆனவங்க, ஃபெயில் ஆனவங்க எல்லாருமே இந்த இ Certificate டவுன்லோட் பண்ணலாம். ஸோ இ சர்டிஃபிகேட்டில் என்ன போட்டிருக்கோம்? பாஸ் ஆனவங்களுக்கு குவாலிஃபைடுன்னு போட்டு மார்க் போட்டிருக்கோம். குவாலிஃபைடு இல்லாதவங்களுக்கு not குவாலிஃபைடுன்னு மார்க் போட்டிருக்கோம். இதுதான் வித்தியாசம். இதில் நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா உங்களோட மார்க்கு அதுவும் இந்த குவாலிஃபைடும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணணும்னு இருப்பீங்க. செக் பண்ணிக்கோங்க. ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அந்த ஆன்சர் கீழே மேபி வேறுபட்டிருக்கலாம், அது நீங்கள் சரியாக பார்க்காம இருந்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆன்சர் கீழே ஏதாவது சில சேஞ்சஸ் இருந்திருக்கலாம், அதனால் அப்படி இருந்திருக்கும். அதனால் கூட நிறைய ஆசிரியர்களுக்கு வாய்ப்பு தவறி போனதாக நிறைய பேர் சொன்னீங்க. அது ஏதாவது கிளைம் பண்ணுறது இருந்தால் நீங்கள் அதுக்கான கிளைம் பண்ணுங்கள் கண்டிப்பாக. டிஆர்பி கிட்டேயோ இல்லை நீங்கள் அதுக்குன்னு ஏதாவது கிளைம் பண்ணுறது இருந்தால் இங்கே பாருங்கள், ஆன்சர் கீழே ஒரு மாதிரி இருக்கும், இதில் ரிசல்ட் ஒரு மாதிரி வந்திருக்குன்னு சொல்லிட்டு கிளைம் பண்ணுங்கள். பிஃபோர் that, அதுக்கு முன்னாடி 1க்கு 4 டைம் செக் பண்ணிக்கோங்க. உண்மையாகவே நீங்கள் அப்படி தான் பார்த்து மார்க் அதிகமாக பார்த்தீங்களா ஆன்சர் கீ செக் பண்ணி அப்படிங்கிறத நல்லா பார்த்துக்கோங்க. ஒருவேளை ஏதாவது மிஸ்டேக் கூட நீங்கள் பண்ணியிருக்கலாம், அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வேணால் கிளைம் பண்ணுறது தான் பண்ணலாம். இது வேறு ஏதாவது டவுட்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இது மாதிரி டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.